மூணார் பெரியவாரை எஸ்டேட் புதுக்காடு டிவிஷனுக்கு செல்லும் சாலையை சீரமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுவடைந்துள்ளது. புதுக்காடு டிவிஷனுக்கு செல்லக்கூடிய ஒன்றரை கிலோமீட்டர் தூரம்தான் சேதமடைந்துள்ளதால் பொதுமக்களின் துயரப் பயணம் இங்கு தொடர்கிறது.
மூணார் கிராம பஞ்சாயத்தில் எட்டாம் வார்டில் உட்பட்ட பெரியவாரை புதுக்காடு டிவிஷனில் நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இவர்கள் மூணாறு நகருக்கு காலனி பகுதி வழியாக சென்று வருகின்றனர். இதில் தேயிலை தோட்டம் வழியாக கடந்து செல்லும் ஒன்றரை கிலோமீட்டர் சாலையில் சுமார் ஐநூறு மீட்டர் தூரம் தற்போதும் மண் சாலையாகவே உள்ளது. இந்த சாலை தற்போது சேதமடைந்து குண்டும் குழியுமாக காணப்படுகிறது. இதனால் இந்த சாலையில் உள்ள பயணம் பெரும் சிரமமாக உள்ளதாக ஓட்டுநர்கள் தெரிவித்துள்ளனர். பள்ளி, கல்லூரி மாணவர்கள் மற்றும் மூணாறு நகரில் வேலை செய்பவர்கள் இதனால் பெரும் சிரமப்பட்டு வருகின்றனர். பல வருடங்களாக இந்த சாலையை சீரமைப்பு கோரி இப்பகுதி மக்கள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு புகார் கொடுத்தும் இதுவரையும் தீர்வு காணவில்லை. சாலை பணிகளுக்காக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது என்று வார்டு மெம்பர் கூறும்போதும் இதுவரையும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று இப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர்.
மூணார் பஞ்சாயத்து எட்டாம் வார்டு பெரியவாரை எஸ்டேட், அதில் முக்கியமாக பெரியவாரை புதுக்காடு. அங்கே பார்த்தீங்கன்னா ரோடு வசதி ரொம்ப மோசமாக இருக்குது. அந்த ரோடுக்கு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி ஃபண்டு ஒதுக்கியாச்சுன்னு சொல்லி ரெண்டு கிராம சபையில் ஒதுக்கி உங்களுக்கு ரெடி ஆயிரும் ரெடி ரெடி ஆயிரும் அப்படின்னு சொல்லி மெம்பர் எட்டாம் வார்டு மெம்பர் அவர் சொன்னார். ஆனால் இப்போ வரைக்கும் ரோடை போடவே இல்லை. அந்த ரோடு என்ன ஆச்சுன்னே தெரியல, ரொம்ப மோசமான நிலையில் இருக்குது.
இந்த நிலையில் சேதமடைந்துள்ள சாலையின் ஒரு பகுதியை உடனடியாக தார் செய்து சீரமைப்பு செய்து கொடுக்க வேண்டும் என்றும் இப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். S Selvaraj, news bureau, Munnar.